Assetry Homes launching Crown at Chromepet two and three B H K eighty seven லேக்ஸ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஆனா செப்டம்பர் தேர்ட்டீன்த் டு பிப்டீன்த்துக்குள்ள புக் பண்ணா எயிட்டி ஃபோர் லேக்ஸ் மட்டும்தான். இந்த மூணு நாளுக்குள்ள புக் பண்ணுங்க, மூணு லட்சம் சேவ் பண்ணுங்க. Assetry Homes in Crown Chromepet. For bookings call nine double four double four five six zero eight seven.
Kaveri உபரி நீர் திட்டத்தை செயல்படுத்த கோரி செப்டம்பர் நான்காம் தேதி தருமபுரி மாவட்டத்தில் அரை நாள் முழு கடையடைப்பு போராட்டம் நடத்தப்படும் என பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் அறிவித்துள்ளார். தருமபுரியில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
இவ்வளவு காலமாக நாங்கள் கோரிக்கை வைத்தோம், ஆர்ப்பாட்டம் நடத்தினோம். இப்போ வந்து என்ன, அடுத்தது வருகின்ற அக்டோபர் நான்காம் தேதி வியாழக்கிழமை அன்று தருமபுரி மாவட்டத்தில் அரைநாள் அடையாள கடை அடைப்பு வெள்ளிக்கிழமை, வருகின்ற அக்டோபர் நான்காம் தேதி வெள்ளிக்கிழமை தருமபுரி மாவட்டத்தில் முழுமையாக ஒரு அரை நாள் அடையாள கடையடைப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெறும். இதற்கு அனைத்து வணிகர்கள், வியாபாரிகள், வணிகர் சங்கம், வியாபார சங்கம், பொதுமக்கள் அனைவரும் இதற்கு ஒத்துழைப்பு தர வேண்டும். இது ஒரு அடையாள கடையடைப்பு ஆர்ப்பாட்டம். அப்பயாவது தருமபுரி மாவட்ட மக்களுடைய உணர்வுகளை முதலமைச்சர் அவர்களும் தமிழக அரசும் புரிந்து கொள்ளும் என்று நான் நினைக்கின்றேன்.